ஹாய் மக்களே, கடந்த ரெண்டு வாரமாக கரூரில் நடந்த ஸ்டாம்பேடு விஷயத்தை பற்றி தான் எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ நாளைக்கு அதுக்கான ஜட்ஜ்மெண்ட் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் வரப்போகுது. காத்திருந்து பார்ப்போம் நாளைக்கு தீர்ப்பு என்ன மாதிரி வருதுன்னு. இப்படியாப்பட்ட நேரத்தில் நான் இன்னொரு விஷயத்த சொல்ல விரும்புகிறேன். இந்த ரெண்டு வாரத்தில் அரசியல் களத்தில் விஜயை பற்றி எவ்வளோ விஷயங்கள் பேச முடியுமோ, ஒரு போஸ்டர் அடித்து ஒட்டுறது, விஜய் வந்து கொலைகாரங்கிறது, விஜய் மட்டும்தான் அதுக்கு காரணங்கிறது, ஓடிட்டாங்கிறது, இதுக்கு இடையில மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் வந்த அந்த ஜட்ஜ்மெண்ட் வேறு, விஜய் வந்து தலைமை பண்பே இல்லைங்கிறது, கவர்மெண்ட் வந்து மக்களை வந்து கரெக்டான ஒரு செட்டப்பில் வச்சு ரூல் பண்ணுறது தான் கவர்மெண்ட்டு. அதுபடி தான் அவர் சட்டப்படி தான் எல்லாத்துக்குமே ரைட்ஸ் கேட்டிருக்காரு. அதே நேரத்தில் அங்கே போலீஸோட இது ப்ரொடெக்ஷன் கம்மியாக இருக்குது, போலீஸ் ப்ரொடெக்ஷனே இல்லைன்னு சொல்லி தான் அங்கே அங்கேருந்து நிறையா பேர் சொல்கிறாங்க. இதில் வந்து நீங்கள் எங்கேயோ இருந்து உட்காந்துக்கிட்டு பேசுகிற ஒன்று ரெண்டு ஆளுங்கனால யார் சொல்கிறது உண்மை யார் சொல்கிறது பொய்ன்ற அளவுக்கு அது ரொம்ப சேஞ்ச் ஆயிடுச்சு. அந்த ட- அந்த இதே மொத்தமாக சேஞ்ச் ஆயிடுச்சு. இதில் இன்னொரு ட- கும்பல் வந்து இவன் ஒரு நடிகன், நடிகனை பார்க்க ஏன் வரீங்க, நடிகனை கொண்டாடுங்க, திரையில் மட்டுமே பார்த்து ரசிங்க, அவனை வந்து ஒரு தலைவனாக பார்க்காதீங்க. ஏன் தலைவனாக பார்த்தா என்ன பிரச்சனை? இப்போ ஒரு நடிகனை தலைவனாக பார்த்தா என்ன பிரச்சனை? ஆமாம், நான் தலைவனாக எடுத்துக்கிட்டவன் ஒரு நடிகன் தான். இப்போ என்ன பிரச்சனை? ஆல்ரெடி எழுபது வருஷத்தில் ஆட்சி பண்ணாங்கல்ல, மாறி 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 ஆட்சி பண்ணாங்களே எழுபது வருஷத்தில். அந்த எழுபது வருஷத்தில் உங்களுக்கு ஃபுல்லாக திருப்தி ஆயிடுச்சா? அப்பாடா, நம்ம வந்து ஒரு ஃபுல் சேஃப் ஜோனில் இருக்கிறோம், நம்மளுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது, நம்மளுக்கான தலைவன் ஆல்ரெடி இருக்கிறான், அந்த மாதிரி நேரத்தில் இவன் எதுக்கு புதுசாக வரான் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து ஃபுல்லாக மன திருப்தி ஆயிடுச்சா? எழுபது வருஷம் ஆட்சியில் சுதந்திரம் வாங்கினதுலேருந்து இப்போ வரைக்கும் எல்லாமே ஃபுல் செட் ஆயிடுச்சா உங்களுக்கு? தமிழ்நாட்டில் இப்போ எந்த பிரச்சனையுமே கிடையாது, ஊழல் கிடையாது, லஞ்சம் கிடையாது, டாஸ்மாக் கிடையாது, கற்பழிப்பு கிடையாது, எதுவுமே கிடையாது. இப்போ தமிழ்நாடு வந்து அப்படியே சொர்க்க பூமியாக இருக்குது. இது எந்த விதமான மென்டாலிட்டி? ஒருத்தன் வரான்னா வரட்டும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எலெக்ஷன் நடக்க போகுது, மக்களுக்கு ஓகேனா ஓட்டை போட்டு வைக்க சிஎம் ஆக்க போகிறாங்க, ஓகே இல்லைன்னா முடிஞ்சு போச்சு அங்கே. அதுக்கிடையில் நீங்கள் எதுக்கு பிடிச்சி அந்த இது அது இதுன்னு எதுக்கு பிடிச்சி தொங்கிட்டு கிடக்குறீங்க? கரூர் நடந்த பிரச்சனையில் விஜய் ஓடிட்டான், விஜய் ஓடிட்டான். இதோ இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் சொல்லிட்டாங்கல்ல, விஜய் ஓடலை, அங்கே இருந்த காவல்துறை அதிகாரிகள் தான் விஜய்கிட்ட சொல்லி அமுச்சு வச்சுருக்காங்க, இங்கே இருக்க வேணாம், விஜய் மட்டும் இல்லாமல் தாவேக்காவை சேர்ந்த நிர்வாகிகள் யாருமே அங்கே இருக்க வேணாம்னு சொல்லிட்டு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்க ஆளுங்க தான் சொல்லி அமுச்சிருக்காங்க. அதை எப்படி அவன் ஓடிட்டான் ஓடிட்டான் ஓடிட்டான்னா ஒரு தலைவன் எப்படியா ஓடுவான் முதல்ல? ஆ, ஒரு தலைவன் எப்படி ஓடுவான்? எவனாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல மிகப்பெரிய தலைவனாக இருந்தாலும் சரி, ஒரு பத்து பேர் தன்னை ஏற்றுக்கிட்ட தலைவனாக இருந்தாலும் சரி, அங்கே ஒரு பிரச்சனைன்னா வந்து நின்று ஃபேஸ் பண்ணணும்னு தான் நினப்பான் அவன். விட்டுட்டு ஓடுறது ஒன்றும் நினைக்க மாட்டான். நீங்கள் வந்து இதை வேறு வேறு மாதிரி திரித்து எங்கெங்கேயோ கொண்டு போயிட்டீங்க. ஆனால் அதுக்கு இடையில இந்த மெட்ராஸில் நடந்த கேஸ் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே தான் தப்பு பண்ணிட்டீங்க. இந்த மாதிரி இருக்கும்போது தன்னை ஒரு பெரிய அறிவாளின்னு சொல்லிக்கிட்டு அடுத்தவங்களை தற்குறின்ட்டு சொல்லிட்டு திரியிற சில உண்மையான தற்குறிகளுக்கு சொல்கிறேன், நீங்கள் தான்டா உண்மையான தற்கூரிங்க. எது உண்மை எது பொய்ன்னு கூட தெரியாமல் அவசர அவசரமாக எவனவனுக்கோ முட்டு கொடுக்குறோன்ற பேரில் முட்டு கொடுத்து காசை வாங்கிட்டு பண்ணுறீங்களா, காசை வாங்காமல் பண்ணுறீங்களா, ஒரு மயிரும் தெரில. வந்த இதெல்லாம் பேசிக்கிட்டு வாய்க்கு என்னென்ன வருதோ அதெல்லாம் பேசிக்கிட்டு நாங்கள் எழுபது வருஷம் கட்சி, நாங்கள் எண்பது வருஷம் கட்சி. ஏண்டா எழுபது எண்பது வருஷம் கட்சி வச்சு என்னடா பண்ணுறது? நாட்டில் ஒன்றும் சரியில்லையே, அதுக்கு என்னடா பண்ணுறது? இதோ ஒரு வாரத்துக்கு முன்னாடியே ரெண்டு போலீஸ்காரங்க சேர்ந்து ஒரு விஷயம் பண்ணாங்களே, இப்போ அதுக்கு என்ன பண்ணுறது? இப்போ போலீஸ் போலீஸ் டிபார்ட்மெண்ட் யாருக்கு கீழே வருது, யாரோட கண்ட்ரோலில் இருக்குது? நம்ம சிஎம் கண்ட்ரோலாக தானே இருக்குது. அப்போ தலைமை அதான சரியில்லைன்னு அர்த்தம். இப்போ தலைமை பண்பு சரியில்லைன்னா அப்போ அது தலைமை பண்பு சரியில்லைன்னு தானே அர்த்தம். இப்போ ரெண்டு போலீஸ்காரங்க சேர்ந்து பாலியல் இது பண்ணியிருக்காங்க அப்படின்னா போலீஸ் டிபார்ட்மெண்ட் யார் கண்ட்ரோலில் இருக்குது? சிஎம் கண்ட்ரோலில் இருக்குதுன்னா அப்போ சிஎம் தானே அதுக்கு பொறுப்பு. அப்போ சிஎம் தலைமை பண்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு சொல்ல முடியுமா? இப்படி ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு கீழே இருக்கிற மினிஸ்டர்கள் மேலேயும் ஒரு ஒரு தொகுதிக்கு கீழே இருக்கிற எம்எல்ஏங்கள் மேலேயும் இந்த மாதிரி நிறையா பிரச்சனைகள் இருக்குது. அதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு தான் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி எலெக்ஷன் நடக்குது. அந்த அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி நடக்கிற எலெக்ஷனில் எவன் வந்தால் என்ன, புதுசாக வந்தால் உங்களுக்கு என்ன? உங்களோட கருத்தை சொல்லுங்கள், உங்களோட நீங்கள் என்ன பண்ண போறீங்களோ அதை மட்டும் சொல்லுங்கள். அடுத்தவனை தாக்கி அடுத்தவனை திட்டி எதுக்கு இப்படி பண்ணு? அப்படி பண்ணி கிடைக்கிற வெற்றி உங்களுக்கு என்னடா வெற்றி உங்களுக்கு? அது வெற்றியே கிடையாதுடா. இதில் வேற வீரன் சூரன் நான் தமிழன். இது இந்த மாதிரி இருக்கும்போது இன்னும் சில பேர்லாம் இருக்காங்க. ஒரு வாரம் இந்த கட்சியை ட்ரோல் பண்ணுறது, இன்னொரு வாரம் அந்த கட்சியை ட்ரோல் பண்ணுறது அப்படின்ட்டு மாறி மாறி இவங்க என்ன சொல்ல பச்சோந்தியோட கேவலமாக இருக்காங்க இவங்க. ஒரு குறிப்பிட்ட தலைவர் பேரை சொல்லி இவர் நேற்று பேசுனது இன்றைக்கி பேச மாட்டார், இன்றைக்கி பேசுனது நாளைக்கு பேச மாட்டார் அவர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற உங்களுக்கு நீங்களே போன வாரம் பேசுனது இந்த வாரம் பேச மாட்டீங்களேடா. நீங்களே மாறி மாறி தானே பேசிக்கிட்டு இருக்கீங்க. எல்லாத்துக்கும் மேலே இந்த பிரச்சனை நடந்த இந்த கரூர் துயர சம்பவத்தை பற்றின விஷயத்தை சிபிஐக்கு மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சில பேர் அதுக்கு வந்து சிபிஐக்கு மாற்ற வேண்டிய அவசியம்லாம் கிடையாதுப்பா அப்படின்னு சில பேர் பேசிகிட்டு இருக்காங்க. ஏன் சிபிஐக்கு மாற்றினா என்ன? ஸ்டேட் கவர்மெண்ட்டை வச்சு மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் என்ன நடந்துச்சுன்னு தெரியும். அது தெரிஞ்ச அப்புறமேட்டும் திரும்ப ஸ்டேட் கவர்மெண்ட்டை வச்சே நாங்கள் மூவ் பண்ணிக்கிறோம், நம்ம ஊர்லேயே பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் எப்படா நம்பிக்கை வரும் உங்களுக்கு? எப்படி நம்பிக்கை வரும்? கரூர் கூட்ட நெரிசலில் இறந்த ஒரு குழந்தையோட அப்பா வந்து தாக்கல் பண்ணியிருக்காரு, இந்த மாதிரி எனக்கு சிபிஐ என்கொயரி வேணும் அப்படின்ட்டு. அவர் காசு வாங்கிட்டு பண்ணுறாரு, காசு வாங்காமல் பண்ணுறாரு, அவர் அது அவர் பிரச்சனை. அவர் பண்ணிட்டார். ஆக மொத்தத்தில் குழந்தைக்கு அப்பா அவர் தானே பண்ணிட்டார்ல, சரி அப்படி பண்ணுறாங்கன்னா பண்ணட்டுமே, பண்ணி சிபிஐ என்கொயரி வச்சு பார்க்கட்டுமே. இப்போ என்ன பிரச்சனை அதில்? ஏன் மாட்டிக்கோன்னு பயமா? எதுவும் தப்பு எதுவும் பண்ணல. மடியில் கனம் இல்லைன்னா வழியில் எதுக்குடா பயம் உங்களுக்கு? இதிலலாம் நெறிய ஆளுன்னு சொல்லிட்டு சில பேர் சுற்றி திரியிறாங்க, பார்த்தாலே வெறியாக வருது. இவங்களெல்லாம் என்ன பண்ணுறதுனே தெரில. ஒரு மாதிரி எனக்கு பார்க்கும்போது டென்ஷன் ஆகுது, என்னடா அவங்க அப்படின்ட்டு. ஏன்னா தமிழ்நாடே பார்த்துக்கிட்டு இருக்காங்கடா. என்ன நீங்கள் நீங்கள் வச்சுருக்க சேனலு, நீங்கள் வச்சுருக்க யூடியூப் மட்டும்தான் மக்கள் பார்க்குறாங்கன்னு அர்த்தமா? ஏடா கோடி கணக்கான வீடியோ இருக்குடா யூடியூப்பில், கோடி கணக்கான செய்தி செய்தி சொல்கிறதுக்கு அத்தனை பேர் இருக்காங்க. மக்கள் தேட மாட்டான் உண்மை எது பொய் எது, எது கரெக்டாக இருக்குது தப்பாக இருக்குது அப்படின்ட்டு. அப்போ அங்கே இருந்தவங்களே விஜய்க்கு மேலே அவங்களுக்கே, அதாவது உயிரை பறி கொடுத்துட்டு இந்த ரெண்டு வாரமாக சோகத்தில் இருக்கிற அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கே விஜய் மேலே எந்த வித கோபமும் இல்லை. அவங்களே என்ன சொல்கிறாங்க, விஜய் மேலே எந்த தப்பும் இல்லை தான் சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கிடையில் உங்களுக்கு எதுக்குடா விடைக்குது? நீங்கள் உங்களுக்கு என்னடா பிரச்சனை? உங்களுக்கு பிரச்சனை நடந்துடுச்சு, நாற்பத்தோரு உயிர் போயிருச்சு, ஓகே. இந்த நாற்பத்தோரு உயிர் போனதுக்கு உயர்நீதிமன்றத்தில் வச்சு உங்களால் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டீங்க. இப்போ அது சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருச்சு. இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் அவங்க கேள்வி கேட்குறாங்கல்ல, நாக்க பிடுங்குற மாதிரி கேட்குறாங்கல்ல, அந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்கடா. பதில் சொல்லாமல் விஜய் ஏன் கரூருக்கு போகல, விஜய் ஏன் கரூருக்கு போகல, ஏண்டா நீங்களே வர வேணாம்னு சொல்லிட்டு சொல்லுவீங்க. சரி ஓகே, போனால் பிரச்சனை ஆயிரும், மேற்கொண்டு மேற்கொண்டு ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்துடும் அப்படின்ட்டு போகாமல் இருந்தால் ஏன் வரல ஏன் வரல ஏன் வரல, தற்கூரி தானடா நீங்கள். அப்போ ஒரு சாதாரண நடிகன் வந்து நாற்பத்தோரு பேர் இறக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் தமிழ்நாடு அரசு சார்பில் வாதம் பண்ணுறீங்க அப்படின்னா, அதே தான் நானும் சொல்கிறேன். ஒரு சாதாரண நடிகன் வந்ததுனால நாற்பத்தோரு உயிர் போயிருச்சு அப்படின்ட்டு இந்த மாதிரி ஒரு ஆட்சி அவலத்தை நான் பார்த்தது கிடையாது. ஒரு சாதாரண நடிகன் வந்து நாற்பத்தோரு உயிர் போயிருச்சு அப்படின்ட்டு சொல்கிற, வெக்கமே இல்லாமல் சொல்கிற, கூச்சமே இல்லாமல் சொல்கிற ஒரு ஆட்சியை பார்த்தது கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் முடிகிற வரைக்கும் என்னோடய வீடியோ டெய்லியும் இறங்கிட்டு தான் இருக்கும். கேள்வி கேட்டுட்டு தான் இருப்பேன், நான் பேசிக்கிட்டு தான் இருப்பேன், பேசுவேன் பேசுவேன் பேசிக்கிட்டே தான் இருப்பேன். ஒரு ஆள், ஒருத்தன் ஒத்த ஆள் படம் படம் பார்க்குற மாதிரி தான்டா இருக்குது எனக்கு. படத்துலாண்டா அது நடக்கும். ஒருத்தனுக்கு எதிராக பத்து பேர் வருவாங்க அடிக்க, ஹீரோவுக்கு எதிராக பத்து பேர் அடிக்க வருவாங்க, ஒரு கூட்டம் வரும். ஆனால் இது நேரில் நடக்குதுடா. நேரில் தான்டா நீங்கள் நீங்கள் பண்ணுறீங்கடா. இந்த நேரத்தில் எனக்கு இன்னொரு கேள்வி வேறு ஒன்று இருக்குது. இந்த மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் விஜயோட அந்த கரூர் விஷயம் பற்றி வாதம் நடந்துச்சுல்ல, அவ்வளோ பெரிய ஒரு இன்சிடெண்ட்டு ரெண்டு வாரமாக தமிழ்நாடே போட்டு உலுக்கிருச்சு. இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாடை தாண்டி அதர் ஸ்டேட்டு, அதர் ஸ்டேட்டை தாண்டி அதர் கண்ட்ரி வரையும் போய் அது ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு நியூஸு. அப்பேற்பட்ட ஒரு கேஸையே நீங்கள் வந்து ஒரு அசால்ட்டாக ஒரு இந்த மாதிரி ஒரு இது பண்ணிவிட்டு நீங்கள் போகிறீங்க அப்படின்னா, சாதாரணமாக ஊரில் இருக்கிறவன், சாதாரணமாக ஒரு அடிமட்ட இதில் இருக்கிறவன் உங்களை நம்பி கோர்ட்டுக்கு வந்து நீதி கிடைக்கும்னு நினச்சி வந்தான்னா அவனுக்கு இந்த நீங்கள் சொல்கிற இந்த நீதி எப்பட்றா கிடைக்கும்? ஒரு பணக்கார வர்க்கத்திட்ட பாதிக்கப்பட்ட ஒரு சாதாரண ஒரு ஏழை உங்கள்கிட்ட வந்து எப்பட்றா அவன் நீதி வாங்கிட்டு போவான்?